Simple தமிழின் அன்பு வணக்கங்கள். நி நி உச்சரிப்பு வேறுபாடுகளை அறிந்து கொள்வோம். இரண்டெழுத்துச் சொற்களும் பயிற்சிகளும் இடம்பெற்றுள்ளன. நீ நீ ரெண்டு சுழி நீ. அணி, இனி, கனி, சனி, தனி, பனி, கினி, குனி. அணி என்பது அரிசிப்பொரி, நெற்பொரி இவற்றை அணி என்று கூறுவர். துணி, நுனி, முனி, தொனி, ஞானி, மானி, சீனி, மேனி, தீனி, கோணி, தேனி. மானி என்பது அளக்கும் கருவி. வெப்பமானி, பாகைமானி, அளப்பதற்கு பயன்படும் கருவிகளை மானி என்று கூறுவர். முனி தமிழர்களின் காவல் தெய்வம். கோன் அரசன், கோனி பெண் அரசி. பெண் அரசியை கோனி என்று கூறுவர்.
டி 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 அடி, கடி, தடி, படி, மடி, திடி, கடினி, பிடி,
துணி, தூணி,
ஏடி, சாடி, கேடி, பேடி, தோடி.
பேணி குழந்தைகளை பெற்றோர் பேணி பாதுகாத்தல். வயது போன காலங்களில் பிள்ளைகள் பெற்றோரை பேணி பாதுகாத்தல் வேண்டும். இன்னுமொரு பேணி அளவை, நெல் அளக்க, உளுந்து அளக்க பயன்படும் ஒரு அளவை பேணி எனப்படும். அணி, அணி, ஆணி, கனி, கனி, காணி, பனி, பனி, பாணி, ஆனி, ஆணி, கோனி, கோணி, அணில். சில பயிற்சிகளை செய்து பழகுவோம். படத்தை பார்த்து பொருத்தமாக விடை எழுதுக. படத்தில் என்ன இருக்கு? அணில் பழம் ஒன்றை கொறித்து கொண்டிருக்கிறது.
வினா ஒன்று, ம் பழத்தை கொறிக்கின்றது. எது பழத்தை கொறிக்கின்றது? அணில். அணில் பழத்தை கொறிக்கின்றது. வினா இரண்டு, ம் பையை சாக்குப்பை என்றும் கூறுவர். எதனை சாக்குப்பை என்று கூறுவர்? கோணிப்பையை. வினா மூன்று, பாட்டி பலகாரத்திற்கு சீனி ம் காய்ச்சினாள். சீனி பானி காய்ச்சினாள். வினா நான்கு, வீடு கட்டுவதற்குரிய ம் விலையேறிவிட்டன. எவை விலையேறிவிட்டன? காணிகள். வீடு கட்டுவதற்குரிய காணிகள் விலையேறி விட்ட. காணிகள் என்பது நிலம். வினா ஐந்து, கிளித்தட்டு விளையாட இரண்டு ம் களம் இறங்கின. இரண்டு அணிகள் களம் இறங்கின. வினா ஆறு, மக்கள் ம் மேன்மையை தலைவர்கள் உணர வேண்டும் என்பதே எமது அவா. மக்கள் பணியின் மேன்மையை தலைவர்கள் உணர வேண்டும் என்பதே எமது அவா. நன்றி, வணக்கம்.